Spotlight Tamilnadu நேயர்கள் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம். குறிப்பாக என்னென்னா, தொடர்ச்சியாக வந்து எல்லா ஊர்லேயும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து புக் ஃபேர் நடக்கிறத பார்க்க முடியுது. அதில் வந்து ஏற்கனவே ஒரு நிர்வாகம் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ண பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி வரைக்கும் ஊழல் பண்ணீங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து விஷயங்களை பரப்புனாங்க. இந்த பப்பாசி எலெக்ஷன் வந்தது. இப்போ வேற ஒரு டீம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த டீமோட செயல்பாடு எப்படின்னு போ பார்க்க பார்க்க பார்க்கலாம். ஆனால் இப்போ என்னென்னா, ஏற்கனவே அந்த இந்த விஷயத்தில் ஊழல் பண்ணாங்கல்ல, அவங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கல, ஒரு புகார் கூட தெரிவிக்கல. ஆக எப்படின்னா மாற்றி மாற்றி வந்து இவங்க வந்து என்னென்னா ஊழல் பண்ணுற போக்கு தான் போயிட்டு இருக்கு. சரி, இவங்க தான் ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து நான் ஊராட்சி, நகராட்சி, அப்புறம் வந்து அரசியல்வாதிங்க, எம்எல்ஏக்கள் இவங்களும் ஊழல் பண்ணுறாங்க. ஆக இப்போ என்னன்னா இந்த ஊழல் அந்த ஊழல் அப்படி மாதிரி ரொம்ப வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சு ஊழல் வந்து. இந்த பப்பாசியில் சொன்னாலும் அந்த ஊழல் நடந்திருக்குன்னு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் போய் கடை போடுறது. அங்கே வந்து ஒவ்வொரு கடைக்கும் வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வந்து அந்த அந்த ஊர் டிஸ்ட்ரிக்டில் வந்து நிதி ஒதுக்குவாங்க. முப்பது லட்சத்துக்கு மேலே ஒதுக்குறாங்க. அவங்க என்னன்னா அந்த முப்பது லட்சத்தை வந்து அந்த பப்பாசி அந்த அவங்க ஆர்கனைஸ் பண்ணி, அதாவது மாவட்ட நிர்வாகமும் பப்பாசி இணைஞ்சு அங்கே புக் நடத்துகிறாங்களா, அங்கே வந்து ஒவ்வொரு கடைக்கும் ஐயாயிரம் பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் புக்கு வாங்கணும். மற்ற இதர சலுகைகள்லாம் செய்யணும். ஆனால் அவங்க வந்து தங்க இடம் வசதி சரியாக இருக்கிறதில்ல, ரொம்ப தூரமாக போடுவாங்க, அல்லது இன்றைக்கி ரெண்டு நாள் நாளைக்கு ரெண்டு நாள் மாற்றுவாங்க. அப்புறம் கழிப்பிட வசதியே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் உட்காந்துருப்பாங்க, பொதுமக்கள் வராங்க. ஆனால் என்ன, பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்கும், மூணு தான் இருக்கும். அதுவும் வந்து ஸ்டெப்பு வச்சு பஸ்ஸில் வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரொம்ப மோசம். இது வந்து உலகத்தில் இவ்வளோ ஒரு மனித உயிரில் வந்து மனித மாண்பை வந்து சிதைக்கிற வேலை. இது வந்து உடல் உபாதையை கழிக்கிறது கூட போதிய இடவசதி செஞ்சிடாம மதிக்கிறதே கிடையாது. வந்தியா புக்கு வாங்கினியா, கடை போட்டோமா, ஃபண்டு கொடுத்தாங்களா, கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குதா, சுரண்டணுமா, இப்படி தான் போக்கு போயிட்டு இருக்கிறத. மனித உயிர்களை மனித மாண்பை மதிக்கிறதே கிடையாது. அப்படி மோசமான போக்கு. சரி, அதை தாண்டி இப்போ வந்து அது மாதிரி பெரிய இது மாதிரி நிர்வாக அமைப்பு இருக்குல்ல, கட்டமைப்பு இருக்குல்ல, சங்கம் அமைப்புன்னு வச்சிருக்காங்கல்ல, ஒரு ட்ரஸ்ட்டு, சங்கம் அல்லது ஒரு ஒரு கா காப்பகம், இப்படி வச்சிருக்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா பொதுமக்கள்கிட்டேருந்து அரசாங்கத்திட்ட நிதி வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா அங்கே இருக்கிற அந்த செட்டப்பை வந்து பராமரிக்கிறத அவங்கள ஒரு பங்கு எடுத்துட்டு லாபத்தை எடுத்துட்டு அவங்க மட்டும் சுகம் வாழ்க்கை வாழ்றதை பார்க்க வேண்டியது. எது நடவடிக்கை எடுக்கிறது கண்காணிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தில் வந்து நிர்வாக சிஸ்டம் சீரழிஞ்சு போகிறதுக்கு மெயின் காரணம் திமுக அரசு நிர்வாக திறன்மை திறன்மை தான். எப்படி மற்ற மற்ற அமைப்பில் எப்படி நிர்வாக திறமை, இவங்க போனால் அவங்க வந்து பண்ணிப்பாங்க, அவங்க போனால், அதாவது இவங்க ஒரு மாற்றத்துக்காக அந்த டீம் கொள்ளையடிச்சிட்டாங்களா நம்ம டீம் கொள்ளையடிப்போங்கிறதுக்காக ஒரு மாற்றத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து அந்த அந்த ஊழலை வந்து ப்ரொபகண்டா பண்ணுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சு முடிச்சோன்னா அவங்க ஊழல் பண்ணது ஊழல் பண்ணதா, இவங்க ஊழல் பண்ணது ஊழல் பண்ணதான். சரி, இப்போ வந்து எங்காவது நம்ம சென்னையில புறநகர்லையோ எங்கேயோ சரி வீடு கட்டணும், மண்ணு போட்டாங்க, கல்லா இருக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, போலீஸ்காரன் வருவாங்க, நகராட்சி வருவாங்க, கவுன்சில் வருவாங்க, எல்லாத்துக்கும் கப்ப கொண்டு லோக்கல் ரவுடி வருவாங்க. ஆனால் அதே அந்த இடத்துல ம ஒரு ம குழி தோண்டிட்டாங்க, ஏதாவது பள்ளம் வந்துச்சு, மழை பெஞ்சு ரொம்ப பள்ளமாக இருக்குது, ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு ஐம்பது பேர் வந்து டொக்கு டொக்குன்னு கீழே உளுந்து உழுந்து உளுந்து வயிறு கதுங்கி போய் ஓரமாக நின்றுட்டு போவோம். ஆனால் இங்கே கவுன்சிலில் வந்து அந்த குழியை இப்போ மூட மாட்டாங்க, போலீஸ்காரங்க வந்து குழியை மூட மாட்டாங்க, யாருக்கும் புகார் கொடுக்க முடியாது. புகார் கொடுத்தா உள்ள அவங்க மேலே உள்ள லட்சிய லட்சிய பண்ணுவாங்க, ஏன் மேலேயே பண்ணிட்டியா என்னையே பண்ணிட்டியான்னு வந்து ஏடி பிடி போசாங்க, வீட்டு வந்து சண்டை சண்டை போடுவாங்க. இப்படி பல வீடியோக்கள் பார்க்க முடியாது. ஆக இந்த நாட்டை கண்காணிக்கிறதுக்கான எந்த சட்டமும் இல்லை. இப்போ பத்திரிகையாளர் வந்து அந்த வேலை பண்ணாங்க. இப்போ பத்திரிகையாளர் ஏதாவது விஷயங்களை அரசாங்கத்தில் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்க அல்லது நிர்வாகம் அங்கே இருக்குது இங்கே பிரச்சனை இருக்குன்னா அவங்கள ஃபோன் பண்ணி மிரட்டுறது, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத போக தான் பா பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ என்ன பத்திரிகையாளர்னா சிறு குறு பத்திரிகையாளர் இருந்தாங்க, அவங்க வந்து அந்தந்த லோக்கலை வந்து கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா போலி பத்திரிகையாளர் போலி பத்திரிகை மிரட்டி என்ன பண்ணாங்கன்னா டெய்லி வந்து மத்திய அரசும் பண்ணு மாநிலம் சேர்ந்து பண்ணாங்கன்னா அவங்க வந்து இப்போ பத்திரிகை நடத்துறியா, நீங்கள் வந்து டெய்லி வந்து செக்ரட்டரியில் புக் அனுப்பணும், இத்தனை தேதிக்குள்ள அனுப்பணும், இவ்வளோ நீ அனுப்பணும், ரெண்டாயிரம் ஃபைன் கட்டணும், டெல்லிக்கு அனுப்பணும், தொடர்ச்சியாக பத்தாயிரம் கேப் படிக்கணும், அப்போ தான் உனக்கு கவர்மெண்ட் வருவேன். கவர்மெண்ட் கார்டு சிஸ்டம் ஒன்றாங்க, ப்ரெஸ் பாஸ் அக்ரெடிஷன் கார்டு, அது நீங்கள் இல்லைன்னா நீ வந்து போலி பத்திரிகையாளர் அப்படின்னு அந்த போலி பத்திரிகை மெயின்டைன் பண்ணுறது என்ன பண்ணணும், மாதம் மாதம் புக்கு பத்தாயிரம் காப்பி பிரிண்ட் பண்ணணும் சட்டம் உருவாக்கி. ஆக சிறு குறு பத்திரிகையாளர் வந்து முற்றிலும் அழிச்சு ஒழிக்கிற வேலையை தான் பண்ணுறாங்க. ஆக இப்போ என்னன்னா இது வந்து ஒரு மாஃபியா கும்பல், அந்த கும்பல் வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லார்ட்டையும் உள்ளே புகுந்துட்டு தன்னை கேக் தட்டி கேட்கக்கூடாது, தட்டி கேட்கிற செட்டப் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இந்த பத்திரிகை விஷயத்தை ஒழிக்கிறத வேலையை பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் பப்பாசியும் சின்ன சின்ன பத்திரிகை யாரும் வரக்கூடாது, உற்பத்தியாளர் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய கார்பரேட் மையம் இருக்கணும், அங்கே ஒரு ஐம்பது ஐம்பது அடிமை இருப்பாங்க, ஐம்பது ஐம்பது பெரும் பணக்காரர் இருப்பாங்க, அவங்கள வச்சு அப்படியே சிஸ்டத்தை ஓட்டலான்னு அப்படி ஒரு போக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் பத்திரிகையாளர் கிட்டத்தட்ட பத்திரிகையாளர் பாதி ஒழிச்சிட்டாங்க. இன்னைக்கு சுயாதீனமாக செய்யக்கூடிய பத்திரிகையாளர் யாருமே இல்லை. எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கட்சியில போய் கரைஞ்சிட்டாங்க. யாருமே வந்து திமுக இது பேசுவாங்க, ஏடிஎம்கே பேசுவாங்க, மாற்றி மாற்றி குறை சொல்லிப்பாங்க தவிர மக்கள் சார்ந்து ஊழல் பண்ணியா இந்த ஊழலை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை பேசுறதுக்கோ அந்த பிரச்சனையை தீர்வு காண்றதுக்கோ அது எதுவுமே கிடையாது. இவங்க இது பண்ணால் அவங்க அம்பலப்படுத்துவாங்க. அப்புறம் வந்து பொதுவாக சமூக போய் கேஸ் போட்டாங்கன்னா அவங்க வந்து அடிச்சு உடச்சி என்ன பண்ணுவாங்கன்னா கைகால உடச்சி போடுவாங்க, போலீஸ் கேஸ் போட்டு. இப்போ குண்டாஸ் போடுறது ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. இப்போ வந்து காவல்துறை வந்து குண்டாஸ் போடுறது ரொம்ப சர்வ, பொய் கேஸ் போடுறது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. ஆக இப்படி ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணாங்கன்னா அந்த அதிகார வர்க்கம் சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு நாட்டை சுரண்டி மனித உயிரில் மதிக்கிறதே கிடையாது. எவனா எழுத்து பேசினா ஏதாவது பண்ணா முடிஞ்சு போச்சு, அவன் கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற போக்கு தான் போயிட்டு பார்க்க முடியுது. இன்னும் ஏகப்பட்ட பத்திரிகையாளர் மேலும் குண்டாஸ் போட்டப்பட்டிருக்கு. ஏதாவது அரசு அதிகாரிகளை போய் ஏதாவது பண்ண அவங்க கேட்டானா வந்து லஞ்சம் கேட்க வந்தான்னு சொல்லி அவனை பிடிச்சி உள்ள போடுறது, பழைய கேஸை தூரி தட்டுறது, அவங்க யாராவது கடன் வாங்கியிருப்பாங்க, ஏதாவது அவங்க உறவு முறையில் ஏதாவது சிக்கல் இருக்கும், அவங்கள விட்டு மிரட்டி கேஸ் வாங்கி உள்ள பிடிச்சி போகிறது, இப்படியான போக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக இந்த சமூகம் வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. சரி, இந்த விஷயங்கள்லாம் எடுத்து பேசுறதுக்கு விஜய்னு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வந்துன்னு பார்த்தா விஜய் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆதவர்ஜனம் மூலம் பி டிஎம்கே என்ன பண்ணாங்கன்னா செட் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா எல்லா ஆட்களையும் அவங்க வந்து அனுப்புறதை பார்க்க முடியுது. இப்போ வந்து நாஞ்சில் நாஞ்சில் சம்பத் ஆகட்டும், அவர் வந்து திமுக வந்து எதுவும் உழைக்கிறாரு, ஆனால் மீட்டிங் கூப்பிட்டு பேசணும், அவர்கிட்ட காசு கொடுக்கணும், அவர் ஏங்கணும்ல, சோறு சோறு சாப்பிடணும்ல, அப்படி எந்த விஷயமும் பார்க்காம இவங்க என்ன பண்ணா மையப்படுத்தப்பட்ட ஒரு சென்ட்ரல் அதாவது டீசென்ட்ரலைஸ்டாக சென்ட்ரலைஸ்டு ஆன ஒரு செட்டப்பாக வந்து திமுக வந்து கார்பரேட் ஆகிடுச்சு. எப்படி பாஜக எப்படி எங்கே வந்து செயல்படுதோ அதே மாதிரி சிஸ்டத்தோட வந்து திமுக செயல்பட முடியும். சரி, இந்த விஷயங்களை ஏற்று பேசுகிற விஜய் என்னன்னா விஜய்க்கும் ஒரு மிகப்பெரிய பரந்த எண்ணம் கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னா சினிமா பணம் ஒரு முந்நூறு கோடி ஐநூறு கிடைக்கும், அப்போ அரசியல் வந்தோன்னா எவனா ஒரு ஐயாயிரம் கோடி மூவாயிரம் பத்தாயிரம் கோடி கொடுப்பான், ஒரு மூணு லட்சம் கோடியை வந்து நம்ம வந்து ஃபண்டு வாங்கி இது பண்ணிக்கலாம், நம்ம சொத்தை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் வந்தாரு. உண்மையான சர்வீஸ் நோக்கம் இல்லை. ஆனால் அவர் குறைந்தபட்சம் திமுக டெய்லி ஏதாவது ட்விட்டர் போட்டு அதை போட்டு இது போட்டு எதிர்பார்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து அவர் அவர் அரசியல் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்ன பப்பாசி எலெக்ஷன் மாதிரி ஒரு டீமை வந்து இப்போ இது பண்ணிட்டு வேற ஒரு டீம் வர போறாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் அரசியலும் போயிட்டு இப்போ அரசியல் என்னன்னா எல்லாமே வந்து எதிர்கட்சி யார் இருக்கணும், ஆளுங்கட்சி யார் இருக்கணும், எந்த கட்சி செயல்படணும், எந்த கட்சி செயல்படக்கூடாதுங்கிறத முடிவெடுக்கிற இடமும் வந்து திமுகவாக தான் இருக்குது. ரொம்ப மோசமாக இங்கே பார்க்க முடியுது. இன்னைக்கு பத்திரிகையாளர் சொல்ல எல்லாமே வந்து என்ன பொருளாதார நிலைக்கு இது காரணமாக பல ஊடகத்தில் ஆனந்த இருந்தோம், அதாவது நடுநிலையாளர்கள், இடதுசாரி எல்லாம் பண்ணாங்க திமுக போய் கரைய வேண்டிய பொருளாதார சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு விலைவாசி ஏறி போச்சு. அந்த அளவுக்கு தங்களை கரைச்சி கொள்ள வேண்டிய நிலைமைக்கு வந்துச்சு. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்து பொதுவாக பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை, ஒன்று வந்து சார்பு எடுத்து பேசக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. திமுக விமர்சனம் பண்றதுக்கு ரொம்ப அச்சப்படக்கூடிய சூழலையும் ஒரு தயக்கப்படுற சூழலையும் தான் பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்ம என்ன கேட்கறோம்னா, ஒரு வீடு கட்ட போனாலோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போனாலோ அங்கே போய் போலீஸ்காரங்க, கவுன்சிலரு, எம்எல்ஏ போய் இவ்வளோ பேர் அவங்க அடையாட்கள் எல்லாமே நிற்கிறீங்களே, அந்த ரோட்ல ஏதாவது ஒரு பள்ளம் விழுந்தாலோ மழை தண்ணி நின்னாலோ அதை எடுத்து போறதுக்கோ அது இது பண்றதுக்கோ யாராவது போய் நிற்கிறீங்களான்னா நிற்கிறது கிடையாது. ஆக இப்படியான மோசமான ஒரு சூழல் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு விஜய் கிட்ட சேர செங்கோட்டையன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஆகட்டும் எல்லாம் வந்து திமுக சேர்றதுக்காக வந்தவங்க. இவன் நம்ம இவன் வந்தானா பேரு நல்லா இருக்காதுங்கிறதுக்காக நம்ம பண்றாங்க. இவங்க தான் வந்து விஜய் பக்கம் ஆலோசனை கொடுக்குறாங்க போய் சேருங்கன்னு. விஜய் பக்கம் வந்து அந்த தரப்புல வந்து பிஸியானது மற்ற மக்கள் ஒத்துக்காத விஷயம் என்ன பண்றாங்கன்னா ஆதவ மூலியமா மூவ் பண்றதை பார்க்க முடியுது. ஆக பாஜகவும் சரி டிஎம்கேவும் சரி தமிழ்நாட்டில் எதிர்கட்சி யாருங்கிற முடிவு பண்ற அளவுக்கு நீங்க வந்து வளர்ந்து நிற்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள மையப்படுத்தப்பட்ட ஊழல் இருக்கு. இன்னைக்கு அரசு அதிகாரிக்கு மேல எந்த அதிகாரியும் பயப்பட மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு அதிகாரிட்ட போய் ஒரு விஷயத்தை முறையிடும் போது என்னன்னா அவன் லீகல் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அலைகிறான், நீ என்ன கொடுத்துட்டு ஆறு மாசம் வந்து கேட்கறதுக்கு நக்கலா பேச யார் டிஆர்ஓ. அப்புறம் மினிஸ்டர்கிட்ட போய் அங்கே போய் இங்கே போய் முறையிட்டு அப்புறம் வாங்கக்கூடிய நிலைமை சொல்றதா உருவாயிடுச்சு. இப்படியான போக்கு தான் வந்து நிலவுது. அரசு அதிகாரிகள் வந்து லஞ்சம் வந்து லிஸ்ட் போட்டு வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. தனியாக ஆஃபீஸ் போட்டு அவங்க வந்து வசூல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு பல்லாவரம் மாவட்டம், தாம்பரம் மாவட்டம், பல ஊர்ல மோசமான ஒரு லஞ்சம் ஊழல் வந்து அது பத்திரப்பதிவு சொல்லி கேட்கவே வேணாம். அதுமாதிரி வந்து டிஆர்ஓ டி டிஆர்ஓ அவங்க அவங்களாம் வந்து பெருங்கோடீஸ்வரர் எம்எல்ஏ தாண்டி சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்லாம் என்னன்னா எல்லா ஊழல் என்ன பண்ணா அஃபீஷியலாக ஆகி மாறி போய் என்ன பண்ணா படிநிலையில வந்து கமிஷன் போகிறதுக்கான ரூட் அமைச்சிட்டாங்க. இன்னைக்கு சிஎம் வீடு வரைக்கும் வந்து ஊழல் போதா, அந்த அந்த முறைகேடு பணம் போதா. ஆக இப்படி சென் டி சென்ட்ரலைஸ்ட் ஆகிற அவசியம் என்னன்னா எந்த அதிகாரமும் நடவடிக்கை இல்லை. கடந்த ஒரு இருபது முப்பது வருஷமா லஞ்ச ஒழிப்புத்துறை போய் கைது பண்ண ஆட்களை வந்து அதிகமாக பார்க்க முடியும். இப்போ வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. எந்த வழக்குமே பதிவு பண்ணப்படாம ஐம்பது நூறு வழக்கு தான் பண்ணி. ஆனா இன்னைக்கு எந்த ஆஃபீஸ்ல எந்த அதிகாரி வந்து ஊழல் வாங்காம இருக்காங்க, லஞ்ச பணம் வாங்காம இருக்காங்க விஷயத்தை பார்க்க. காவல்துறை ரொம்ப மோசம். இன்னும் நீங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணி என்ன போனாலும் சரி, சிஎம்ஏ ஃபோன் பண்ணி சொன்னாங்க கூட அங்கே நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. அவங்க வந்து அவங்க ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க, யார் காசு தருவா காசு தர மாட்டான் அப்படிங்கிற பக்கம் தான். இப்படி பண்ண ஏதாவது இன்னும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ம உள்ள போனா கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டியில் காசு வாங்குறதுக்கான வாய்ப்பாக அவங்களுக்கு மாறி போயிடுது. பாருங்க, டெய்லி வராம பாருங்க, ஃபோட்டோ எடுத்து காமிச்சு அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கிறாங்க. இப்போ மோசமாக போயிடுச்சு சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை வந்து இதுக்கிடையில எலெக்ஷன் வரும்போது என்ன பண்றது, வேற வழி இல்லாமல் பாஜகங்கிற கொள்ளை கூட்டத்துக்காக நம்ம வந்து திமுக ஆதரவு வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்படிதான் வந்து என்ன பண்ணாங்கன்னா சமூக ஆர்வலர்கள் இந்த இந்த மீடியாக்கள் இருக்கிற ஆனந்தவன் பல இடதுசாரி தன்மையுள்ள ஆட்கள் எல்லாரையும் வந்து திமுக வந்து பொருளாதார ரீதியாக கரைச்சி கரைச்சி போட்டு வச்சிருக்கு. இப்படியான மோசமான விழி விண்ணிலிருந்து நம்ம தவிர்க்கணும்னா கட்சி சார்பட்டு செயல்படக்கூடிய ஆட்கள் வந்து உருவாகணும், இளைஞர்கள் வந்து உருவாகணும். தயவு செய்து நான் எல்லா வீடியோவும் சொல்றது தான், கட்சி சார்பட்டு இயங்குங்க, நல்லது கெட்டதை வந்து பிரித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து சமூகத்தில் முன்வைங்க. நமக்கு எல்லாருக்கும் சமூக பொறுப்பு இருக்குது. இப்படியே விட்டு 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 என்ன கடைசியில் உங்கள் வீட்டு வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய, உங்கள் வீட்டில் வந்து சுரண்டக்கூடிய ஒரு தன்மை வந்து இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி பல பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம சுரண்டப்பட்டிருக்கோம். இப்போ திருப்பரங்குன்றத்தில் பாருங்க, ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜை வச்சு இவங்க என்ன பண்ணாங்கன்னா கலவரத்தை திட்டம் போடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து உருவாயிடுச்சு. திமுக என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு எத்தனை பேர் வேணா காவல்துறை மூலியமா எத்தனை பேர் கையை உடைக்கலாம் காலை உடைக்கலாம். ஜட்ஜி பண்ணி ஜட்ஜிட்ட போனால் அவர் அழகாக வந்து ரிமாண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஏன் கையை உடைச்சிங்க, ஏன் தகவல் என்ன பண்ண, குற்றம் நிரூபிக்கப்பட்டதாங்க கிடையாது. ஆனால் இன்னைய வரைக்கும் பல ஊரில் க அதாவது கடைகளில் போயிட்டு காசு கொடுக்காம மிரட்டி காசு வாங்குற ரவுடிகளை பார்க்க வேண்டியது இருக்குது. அவங்க எல்லாமே வந்து ஜாதி பின்புலத்துலையும் அல்லது கட்சியிலையும் இருக்கிறத வந்து, அதாவது ஜாதி சார்ந்த கட்சிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. பலர் இன்னைக்கு வந்து வேலை வாங்கி சொல்லி போசனை பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்க, எல்லாம் ஜாதி கட்சியில் இருக்காங்க. எல்லாம் வந்து திமுக, அதாவது ஒரு ஒருத்தன் குற்றம் பண்ணானா அவன் வந்து கவு லோக்கலில் கவுன்சிலர் வந்து தெரிஞ்சவனா இருக்கான், ஆளுங்கட்சி கவுன்சிலர் தெரிஞ்சவனா இருக்கான் குறிப்பா, இல்லை எதிர்கட்சி இருக்கலாம். இப்போ திமுக வந்து என்ன பண்ணா ஏடிஎம்கேல நீ இந்த டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு ஏடிஎம்கே காரங்க செஞ்ச குற்றங்கள் தான் அதிகமாக இருக்குது, பாஜக பண்ண குற்றங்கள் தான் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பிட்டு நான் வந்து புள்ளி விவரங்களோட சொல்ல முடியும். பல பல நியூஸ் பேப்பரில் எடுத்தாலே பார்க்க முடியுது. ஆனால் இது வரைக்கும் எந்த பெரிய அளவுக்கும் பேருக்கும் தண்டிக்கப்பட்டதுமே வாய்ப்பே இல்லை. அதாவது காவல்துறை நடவடிக்கை எடுத்ததும் கிடையாது. காவல்துறை வந்து என்னன்னா சின்ன சின்ன கேஸில் யாராவது பிடிச்சி போட்டு உள்ளே போட்டு ஜெயிலில் அடைச்சி, அதாவது ஜெயிலில் வந்து இடம் பத்தாக்குறை இருக்கிற அளவுக்கு போதாது, ஆளை அடைக்க முடியாத அளவுக்கு ஆட்கள் அமைச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ போலீஸ் வந்து ஆர்வம் வேலை செய்யறாங்க பார்த்தா எல்லாம் அப்பாவிங்களை போட்டு போறாங்க. ஆனால் குற்றவாளிகளை இந்த அரசியல் பின்புலம் கொண்டவங்களை அரசு பண்ணுறதே கிடையாது. தயவு செய்து இளைஞர்களை முன்வாரங்கள், தூய அரசியலை முன்னெடுப்போம். இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பாக வந்து அடுத்த எலெக்ஷன்ல வீடு அற்றவங்களுக்கு வீடு கொடுக்கணும், வீடு கட்டித்தரணும், நிலம் என்றாலும் நிலம் கொடுக்கணும், அந்த வந்து மருத்துவம் வந்து பொதுவாக வந்து இலவசம் ஆக்கணும். இன்னைக்கு எந்த ஜிஹெச்லையும் நான் வேலூர்ல போயிட்டு ஒரு புக் ஃபேர் போகிறேன், வேலூர்ல போய் காலு அடிபட்டு போய் கேட்குறேன், டாக்டர் நிமிந்து கூட பார்க்கல. அவர் வந்து மாத்திரை எழுதி கொடுத்தார், சார் எக்ஸ்ரே எடுக்கணுமா சார், வலி சார் அதிகமாக என்னமோ சொல்லி பார்க்குறேன், அவர் கண்டுக்கவே இல்லை. இதே மாதிரி தான் அங்கே இருக்கிற அப்பாவி மக்களுக்கு பத்து பதினஞ்சு பேர் கியூ நிற்கிறாங்க. எல்லாரையும் அப்படிதான் வராங்க, மாத்திரை எழுதி வராங்க, போறாங்க, வராங்க, மாத்திரை எழுதி வராங்க. இந்த மாத்திரை என்ன மாத்திரை கொடுக்குறாங்க என்ன இவங்கள்ட்ட கேட்கறது கூட கிடையாது. அப்படி ஒரு அது டாக்டர்ஸ் வந்து அரசு அதாவது நம்ம வரிப்பணத்துல வந்து குறைஞ்ச விலைக்கு காசு கொடுத்து படிச்சு மெரிட்ல வந்து இப்படி அரசு ஒரு வருஷம் வேலை பார்த்து இப்போ ரெண்டு மணி ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணும், இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்களோட மேதாவித்தனம் மிதப்பு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ வந்து இந்த திமுக ஆட்சி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு வருஷம் வேலை பார்த்தா போதும்னு சொல்லி சட்டத்தை மாற்றி வச்சிருக்காங்க. திமுக அது விமர்சனம் பண்ணா பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு திமுக ஒரு சிஸ்டமேட்டிக்கா தப்பு பண்றதை வந்து இன்னும் மாத்திக்கவே இல்லை. இவங்க எப்ப திருந்த போறாங்க? திமுக மீ யாரும் வந்து அவங்க இந்த நிர்வாகம் கூட இங்க கட்டமைப்பு இருக்கு. அடுத்த ஆட்சி வந்து அந்த கட்டமைப்பு கூட இருக்காது. ரொம்ப அது ரொம்ப அச்சுறுத்தலாகும் சமூகத்துக்கு வந்து, இந்த மாநிலத்துக்கு வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக மாறிடும். எப்படி சொல்லி யாரை சொல்லி திருத்துறதுன்னு பெரிய ஒரு ஐயப்பாடு இருக்கு. இளைஞர்களே முன்வாருங்கள், தயவு செய்து. திருப்பி திருப்பி வந்து நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறேன். இதற்கிடையில இந்த அப்பப்போ ஒரு வீடியோ போட்டு இளைஞர்களே முன்வாருங்கள், தூய அரசியல் ஃபேஸ்புக்கில் சமூக அதாவது கட்சி சார்ந்து சமூகம் சார்ந்து சமயம் சார்ந்து இயங்கக்கூடிய ஆட்கள் தான், நேர்மையாக விஷயத்தை அணுகக்கூடிய ஆட்கள் இல்லை. தயவு செய்து வாங்க. இந்த எலெக்ஷன்ல ஒரு நல்ல ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுப்போம். இன்னைக்கு வந்து திமுக நினச்சா யாராவது ஒரு நினச்சா அடிச்சு ஜெயில பிடிச்சி போட்டு அடிச்சு கொண்டுடலாம். அவங்க வந்து அடுத்து செக் பண்ணுறதுக்கு என்னன்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க வந்து போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து இது பண்ணிடலாம். சரி, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்தோம்னா அங்கேயும் வந்து என்னன்னா திமுக கிட்டத்தட்ட திமுக ஏடிஎம்கே கட்சிக்காரங்க தான் மிகப்பெரிய அளவுக்கு மருத்துவத்தை வந்து அந்த இதை வந்து ஃபீல்டு வந்து கையில் வச்சிருக்காங்க. மருத்துவத்தில் அவ்வளோ பெரிய பல லட்சம் ட்ரில்லியன் கோடி அளவுக்கு மருத்துவம் வந்து புழங்கு. மருந்து மாத்திரை மட்டுமே அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு டாக்டர்ஸ் ஒரு மருந்தை வந்து ச பரிந்துரை பண்ணாங்கன்னா அவர் வந்து அஞ்சு தடவை ஆறு தடவை வந்து ஃபாரின் டூர் போகிற அளவுக்கு வணிகம் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. வணிகம் வந்து மிகப்பெரிய பிஸ்னஸாக மாதிரி இருக்கு. அப்படி கல்வியும் பிஸ்னஸாக மாதிரி இருக்கு. இவங்க வேணும்னு என்ன பண்றாங்கன்னா அரசு பள்ளிகளையும் சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் சரி சர்வீஸ் ஒழுங்காக கொடுக்காம அரசாங்கம் வந்து பிரைவேட்டுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. இந்த இந்த துறை அமைச்சர்கள்லாம் நம்ம வந்து கண்டிக்க கண்டிக்க இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் நெஞ்சுவலி ஹாஸ்பிட்டல் ஏழு லட்சம் வரைக்கும் பணம் வாங்குறாங்க. என்னன்னே தெரில. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருந்தது கேள்விப்பட்டோம், ஏழு லட்சம் வரைக்கும் செலவு பண்றாங்க. இன்னும் சில ஹாஸ்பிட்டல் இருபது லட்சம்லாம் வாங்குறாங்க. கிட்னி ஃபெயிலியருக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பாருங்க. திருச்சியில ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கிட்னி திருட்டு நடந்திருக்கு. அது எப்போ எல்லாம் மத்திய எந்த அளவுக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? ஆக அதாவது சிங்கிள் விண்டோன்னு சொல்றாங்க. அதாவது மோடி எவ்வளவு சர்வாதிகாரியோ அதே போல இங்க இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதியும் சர்வாதிகாரமாக ஒரு கவுன்சில் வந்து சரி மோடியை தாண்டி சர்வாதிகாரம் செலுத்தக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. தயவு செய்து சமூகத்தை திருத்தறதுக்கு முன்ன வாருங்க. ஒரு ஊழல் வேலை ஒரு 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 ஆள் குற்றம் சொன்னா பெரிய பிரச்சனையாயிடும். பத்து பேர் சேர்ந்து குற்றம் சொல்லுவோம். சமூக சீர்திருத்தம் இந்த எலெக்ஷன்ல வந்து இவங்களுக்கு திருத்தனா தான் உண்டு. அடுத்தது அவங்க கையில பிடிக்க முடியாது. இந்த எலெக்ஷன் வரைக்கும் நல்ல தேர்தல் அறிக்கையும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களையும் கொண்டு வரதுக்கும் இந்த கல்வி, வீடு, அப்புறம் வந்து இந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்குவோம். இந்த தேர்தல் அறிக்கை மூலியமா தான் அவங்கள வந்து அரசியல்வாதிகள் வந்து உருவாக்க முடியும். ஆக அந்த இடத்துக்கு அவங்க தேர்தல் இந்த கட்சியில நோக்கி நம்ம வந்து முன்னெடுத்து கொண்டு போவோம். நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம்னா அவங்க வந்து தேர்தல் அறிக்கை சேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் வந்து அரசியல்வாதிற்கு திமுக ஒரு சிக்கு. விஜயை வச்சு சில விஷயங்கள் நம்ம திமுக சில டிமாண்டை வைக்கலாம். அந்த அடிப்படையில நம்ம வந்து முன்னெடுப்போம். எந்த விஷயமும் இஷ்யூ பேசிஸ்ல வந்து நல்லது தீமையை வந்து பண்ணுவோம். இதை ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து ஜட்ஜா வந்து இது பண்றாரு. முதல்ல அந்த ஜட்ஜை வந்து தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தணும். இதே மாதிரி இன்னும் சில சங்கிகள் இருக்காங்க, அவங்களையும் அப்புறப்ப அப்புறப்படுத்தணும். அடுத்த வீடியோவில் நல்ல ஆரோக்கியமான விஷயம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.